ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் மீண்டும் தங்களது புகலிடத்திற்கு வந்துவிட்டீர்கள். நீங்கள் தந்தையின் மூலம் படைப்பவர் மற்றும் படைப்புகளைப் பற்றி அறிந்து கொண்டதால் மகிழ்ச்சியில் மெய் சிலிர்த்து போக வேண்டும். கேள்வி: இந்த நேரத்தில் தந்தை குழந்தைகளாகிய உங்களை ஏன் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்? பதில்: ஏனெனில் இப்பொழுது அலங்காரம் செய்து கொண்டு மாமியார் வீட்டிற்கு, அதாவது விஷ்ணுபுரிக்கு செல்ல வேண்டும். இந்த ஞானத்தின் மூலம் அலங்கரிக்கப்பட்டு உலகிற்கு மகாராஜா மகாராணி ஆகிறீர்கள். இப்பொழுது சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள். பாபா ஆசிரியராக ஆகி தாய் வீட்டிலிருந்து மாமியார் வீட்டிற்கு அழைத்து செல்வதற்காக கற்பித்துக் கொண்டிருக்கிறார். பாடல்: கடைசியில் அந்த நாளும் வந்தது இன்று. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான செல்லமான குழந்தைகளே, பாடலை கேட்டீர்கள். அரைக்கல்பமாக எந்த நாயகனை நினைவு செய்தோமோ கடைசியில் அவரை அடைந்து விட்டோம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். நாம் அரைக்கல்பமாக பக்தி செய்கிறோம். நாயகனாகிய தந்தையை அழைத்தோம் என்பதை உலகத்தினர் அறியவில்லை. நாம் நாயகிகள், அவர் நாயகனாக இருக்கிறார் என்பதையும் யாரும் அறியவில்லை. ராவணன் உங்களை முற்றிலும் கீழான புத்தியுடையவர்களாக ஆக்கிவிட்டான் என்று தந்தை கூறுகின்றார். குறிப்பாக பாரதவாசிகளை. நீங்கள் தேவி தேவதைகளாக இருந்தீர்கள் என்பதையும் மறந்துவிட்டீர்கள். எனில் கீழான புத்தி அல்லவா? தனது தர்மத்தை மறந்து விடுவது இதுதான் கீழான புத்தியின் காரியமாகும். இதை இப்பொழுது நீங்கள் மட்டுமே அறிவீர்கள். பாரதவாசிகளாகிய நாம் சொர்க்கவாசிகளாக இருந்தோம். இந்த பாரதம் சொர்க்கமாக இருந்தது. சிறிது காலம்தான் இருந்தது. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆண்டு காலம் சத்யுகம் இருந்தது. மேலும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆண்டு காலம் ராமராஜ்யம் நடைபெற்றது. அந்த காலகட்டத்தில் அளவற்ற சுகம் இருந்தது. சுகத்தை நினைவு செய்து மெய் சிலிர்த்து போக வேண்டும். சத்யுகம், திரேதாயுகம் இவைகள் கடந்துவிட்டன.
சத்யுகத்தின் ஆயுள் எவ்வளவு என்பதையும் யாரும் அறியவில்லை. லட்சம் ஆண்டுகள் எவ்வாறு இருக்க முடியும்? உங்களை மாயை எவ்வளவு கீழான புத்தியுடையவர்களாக ஆக்கிவிட்டது என்பதை தந்தை வந்து புரிய வைக்கின்றார். உலகில் யாரும் தன்னை கீழான புத்தியுடையவர் என்று புரிந்து கொள்வது கிடையாது. நாம் நேற்று கீழான புத்தியுடையவர்களாக இருந்தோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்பொழுது பாபா அந்த அளவிற்கு புத்தியை கொடுத்து விட்டார். அதாவது படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடையை பற்றி நாம் அறிந்து கொண்டோம். நேற்று அறியாமல் இருந்தோம், இன்று அறிந்து கொண்டோம். எந்த அளவிற்கு அறிந்து கொண்டே செல்கிறோமோ அந்த அளவிற்கு மெய்சிலிர்த்து போவீர்கள். நாம் மீண்டும் நம்முடைய வசிப்பிடத்திற்கு வந்து சேர்ந்து விட்டோம். உண்மையில் தந்தை நமக்கு சொர்க்கத்தின் ராஜ்யம் கொடுத்திருந்தார். பிறகு நாம் இழந்து விட்டோம். இப்பொழுது பதீத்தமாக ஆகிவிட்டோம். சத்தியுகத்தை பதீத்தம் என்று கூறுவது கிடையாது. அது பாவன உலகமாகும். ஹே பதீத பாவனரே வாருங்கள் என்று மனிதர்கள் கூறுகின்றனர். ராவண ராஜ்யத்தில் பாவனமாகவும் உயர்ந்தவர்களாகவும் யாரும் இருக்க முடியாது. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் குழந்தைகளாக ஆகியிருக்கிறீர்கள் என்றால் உயர்ந்தவர்களாக ஆக வேண்டும். குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள். அதுவும் வரிசை கிரமமாக. அதிகாலையில் எழுந்து தனது மனதை கேளுங்கள். அமிர்த வேளை நேரம் நல்ல நேரமாகும். அதிகாலையில் அமிர்த வேளையில் அமர்ந்து இந்த சிந்தனை செய்யுங்கள். பாபா நமக்கு அப்பாவாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கின்றார். ஓ இறை தந்தையே, ஹே பரமபிதா என்று கூறுகின்றனர். யாரை ஹே பகவான் என்று நினைவு செய்தோமோ அவர் நமக்கு கிடைத்து விட்டார் என்பதை இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். நாம் மீண்டும் எல்லையற்ற ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கிறோம். அவர் லௌகீக தந்தை, இவர் எல்லையற்ற தந்தையாவார். உங்களது லௌகீக தந்தையும் அந்த எல்லையற்ற தந்தையை நினைவு செய்கின்றார். ஆக தந்தைக்கெல்லாம் தந்தை, பத்திகளுக்கெல்லாம் பத்தியாக அவர் இருக்கின்றார். இதையும் பாரதவாசிகள்தான் கூறுகின்றனர். ஏனெனில் நான் இப்பொழுது தந்தைகளுக்கெல்லாம் தந்தையாக, பத்திகளுக்கெல்லாம் பத்தியாக ஆகின்றேன். இப்பொழுது நான் உங்களது தந்தையாகவும் இருக்கின்றேன், நீங்கள் குழந்தைகளாக ஆகியிருக்கிறீர்கள். பாபா பாபா என்று கூறிக்கொண்டே இருக்கிறீர்கள்.
இப்பொழுது மீண்டும் உங்களை விஷ்ணுபுரி என்ற மாமியார் வீட்டிற்கு அழைத்து செல்கின்றேன். இது உங்களது தந்தையின் வீடு. பிறகு மாமியார் வீட்டிற்கு செல்வீர்கள். நாம் நன்றாக அலங்கரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். இப்பொழுது நீங்கள் தாய் வீட்டில் இருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படுகிறது. நீங்கள் இந்த ஞானத்தின் மூலம் அலங்கரிக்கப்பட்டு உலகிற்கு மகாராஜா மகாராணியாக ஆகிறீர்கள். உலகிற்கு எஜமானர்களாக ஆவதற்காகவே நீங்கள் இங்கு வந்திருக்கிறீர்கள். சத்தியுகம் இருந்த பொழுது பாரதவாசிகளாகிய நீங்கள்தான் உலகிற்கு எஜமானர்களாக இருந்தீர்கள். நாம் இப்பொழுது உலகிற்கு எஜமானர்களாக இருக்கிறோம் என்று இப்பொழுது நீங்கள் கூறமாட்டீர்கள். பாரதத்திற்கு எஜமானர்களாக இருப்பவர்கள் கலியுகத்தினர் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். நாம் சங்கம யுகத்தினர்களாக இருக்கிறோம். பிறகு நாம் சத்தியுகத்தில் முழு உலகிற்கும் எஜமானர்களாக ஆவோம். இந்த விஷயங்கள் குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில் வர வேண்டும். உலக ராஜ்யம் கொடுக்கக்கூடியவர் வந்திருக்கின்றார் என்பதை அறிவீர்கள். இப்பொழுது சங்கம யுகத்தில் அவர் வந்திருக்கின்றார். ஞானம் கொடுக்கும் வள்ளல் ஒரே ஒரு தந்தையாவார். தந்தையை தவிர எந்த மனிதனையும் ஞானம் கொடுக்கும் வள்ளல் என்று கூற முடியாது. ஏனெனில் தந்தையிடத்தில் அப்படிப்பட்ட ஞானம் இருக்கிறது. அதாவது இதன் மூலம் முழு உலகிற்கும் சத்கதி ஏற்பட்டு விடுகிறது. தத்துவங்கள் மற்றும் அனைவருக்கும் சத்கதி ஏற்பட்டு விடுகிறது. மனிதர்களிடத்தில் சத்கதிக்கான ஞானம் கிடையாது. இந்த நேரத்தில் தத்துவங்களின் கூடவே முழு உலகமும் தமோ பிரதானமாக இருக்கிறது. இதில் இருக்கக்கூடியவர்களும் தமோ பிரதானமாக இருக்கின்றனர். புது உலகம் என்றால் சத்தியுகமாகும். அதில் வசிக்கக்கூடியவர்கள் தேவதைகளாக இருந்தனர். பிறகு ராவணன் வெற்றி அடைந்து விட்டான். இப்பொழுது தந்தை மீண்டும் வந்திருக்கின்றார். நாம் bapdada விடம் செல்கிறோம் என்று குழந்தைகளாகிய நீங்கள் கூறுகிறீர்கள். தந்தை நமக்கு தாதாவின் மூலம், அதாவது பிரம்மாவின் மூலம் சொர்க்க ராஜ்யத்தின் ஆஸ்தி கொடுக்கின்றார். தந்தை சொர்க்க ராஜ்யம்தான் கொடுப்பார். வேறு என்ன கொடுப்பார்? குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில் இது வர வேண்டும் அல்லவா? ஆனால் மாயை மறக்க வைத்து விடுகிறது. நிலையான குஷியுடன் இருக்க விடுவது கிடையாது. யார் நல்ல முறையில் படித்து கற்பிக்கின்றார்களோ அவர்கள்தான் உயர்ந்த பதவி அடைவார்கள். வினாடியில் ஜீவன் முக்தி என்றும் பாடப்பட்டிருக்கிறது. புரிந்து கொள்வது ஒரே ஒரு முறை அல்லவா? அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையானவர் ஒருவர்தான். அனைத்து ஆத்மாக்களின் தந்தையான அவர் இப்பொழுது வந்திருக்கின்றார்.
ஆனால் அனைவரும் சந்தித்துவிட முடியாது. முடியாத காரியமாகும். தந்தை கற்பிப்பதற்கு வருகின்றார். நீங்கள் அனைவரும் ஆசிரியர்களாக இருக்கிறீர்கள். கீதா பாடசாலை என்று கூறப்படுகிறது அல்லவா? இந்த வார்த்தையும் பொதுவானதாகும். கிருஷ்ணர் கீதையை கூறியதாக கூறுகின்றனர். இப்பொழுது இது கிருஷ்ணரின் பாடசாலை கிடையாது. கிருஷ்ணரின் ஆத்மா படித்துக் கொண்டிருக்கிறது. சத்தியுகத்தில் யாராவது கீதா பாடசாலையில் படிப்பார்களா அல்லது கற்பிப்பார்களா என்ன? கிருஷ்ணர் இருப்பது சத்தியுகத்தில். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கின்றார். ஒரு சரீரம் மற்றொரு சரீரம் போன்று இருக்க முடியாது. நாடகப்படி ஒவ்வொரு ஆத்மாவிலும் எண்பத்தி நான்கு பிறவிகளின் பாகம் பதிவாகி இருக்கிறது. ஒரு வினாடி போன்று மற்றொரு வினாடி இருக்காது. ஐந்தாயிரம் ஆண்டிற்கான பாகம் நீங்கள் நடிக்கிறீர்கள். ஒரு வினாடிக்கான பாகம் போன்று அடுத்த வினாடியின் பாகம் இருக்காது. எவ்வளவு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். நாடகம் அல்லவா? அதே பாகம் திரும்பவும் அடுத்த கல்பத்தில் நடிக்கப்படுகிறது. மற்றபடி அந்த சாஸ்திரங்கள் அனைத்தும் பக்தி மார்க்கத்தினுடையது. அரை கல்பம் பக்தி நடைபெற்றது. பிறகு நான் வந்துதான் அனைவருக்கும் சத்கதி கொடுக்கிறேன். ஐந்தாயிரம் ஆண்டிற்கு முன்பு ராஜ்யம் செய்திருந்தோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். சத்கதியில் இருந்தோம். துக்கத்தின் பெயர் அடையாளம் கிடையாது. இப்பொழுது எங்கு பார்த்தாலும் துக்கமாக இருக்கிறது. இது துக்கதாமம் என்று கூறப்படுகிறது. சாந்தி தாமம், சுகதாமம் மற்றும் துக்கதாமம். நான் வந்து பாரதவாசிகளுக்குத்தான் சுகதாமத்திற்கான வழி கூறுகின்றேன். கல்ப கல்பத்திற்கு நான் வரவேண்டி இருக்கிறது. பல முறை வந்திருக்கின்றேன், வந்து கொண்டே இருப்பேன். இதற்கு முடிவே கிடையாது. நீங்கள் சுற்றி வந்து துக்க தாமத்திற்கு வருகிறீர்கள். பிறகு நான் வரவேண்டியிருக்கிறது. இப்பொழுது எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தின் நினைவு உங்களுக்கு வந்துவிட்டது. தந்தைதான் படைப்பவர் என்று கூறப்படுகின்றார். நாடகத்தை படைக்கின்றார் என்பது கிடையாது. படைப்பவர் என்றால் இந்த நேரத்தில் வந்து சத்தியுகத்தை படைக்கின்றார். சத்தியுகத்தில் யார் ராஜ்யம் செய்து பிறகு இழந்தார்களோ அவர்களுக்குத்தான் வந்து கற்பிக்கின்றேன். குழந்தைகளை தத்தெடுக்கின்றார். நீங்கள் எனது குழந்தைகள் அல்லவா? உங்களுக்கு எந்த சாது சந்நியாசிகளும் படிப்பு கற்பிப்பது கிடையாது. கற்பிப்பவர் ஒரே ஒரு தந்தையாவார். அவரைத்தான் அனைவரும் நினைவு செய்கின்றனர்.
யாரை நினைவு செய்கிறார்களோ அவர் கண்டிப்பாக ஒரு நாள் வருவார் அல்லவா? ஏன் நினைவு செய்கிறோம் என்பது கூட யாருக்கும் புரியவில்லை. ஆக பதீத பாவனனாகிய தந்தை அவசியம் வருகின்றார். மீண்டும் வாருங்கள் என்று கிறிஸ்துவை ஒருபோதும் கூறமாட்டார்கள். ஐக்கியமாகிவிட்டதாக அவர்கள் நினைக்கின்றனர். மீண்டும் வருவதற்கான விஷயமே கிடையாது. நினைவு செய்வது பதீத பாவனனைதான். ஆத்மாக்களாகிய எங்களுக்கு மீண்டும் ஆஸ்தி கொடுங்கள். பாபா வந்திருக்கிறார் என்ற நினைவு இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு வந்திருக்கிறது. புது உலக ஸ்தாபனை செய்வார். அவர் மீண்டும் தகுந்த நேரத்தில் ரஜோ தமோவில் வருவார்கள். நாம் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர்களாக ஆகிறோம் என்பதை இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். ஒரே ஒரு தந்தைதான் குழந்தைகளுக்கு கற்பித்து உலகிற்கு எஜமானர்களாக ஆக்குகின்றார். சுயம் தான் ஆவது கிடையாது. அதனால்தான் அவர் சுயநலமற்ற சேவாதாரி என்று கூறப்படுகின்றார். நாங்கள் பலனை விரும்புவது கிடையாது, சுயநலமில்லாமல் சேவை செய்கிறோம் என்று மனிதர்கள் கூறுகின்றனர். ஆனால் அவ்வாறு இருப்பது கிடையாது. எப்படிப்பட்ட சன்ஸ்காரங்களை எடுத்து செல்கிறார்களோ அவ்வாறு பிறப்பு எடுக்கின்றனர். காரியத்தின் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சந்நியாசிகளும் மறுபிறப்பு குடும்பஸ்தர்களிடம் எடுத்து பிறகு சன்ஸ்காரத்தின்படி சந்நியாச தர்மத்திற்கு சென்று விடுவார்கள். யுத்தம் செய்பவர்களுக்கான உதாரணம் பாபா கொடுக்கின்றார். யார் யுத்த மைதானத்தில் இறப்பார்களோ அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று கீதையில் எழுதப்பட்டிருப்பதாக கூறுகின்றனர். ஆனால் சொர்க்கத்திற்கான நேரம் இருக்கிறது அல்லவா? சொர்க்கத்திற்கு லட்சக்கணக்கான ஆயுள் என்று கூறிவிட்டனர். தந்தை என்ன புரிய வைக்கிறார் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். கீதையில் என்னவெல்லாம் எழுதி வைத்து விட்டனர். பகவானின் மகா வாக்கியம் நான் சர்வ வியாபி என்று கூறுகின்றனர். நான் சர்வ வியாபி என்று என்னை நானே எவ்வாறு நிந்தனை செய்து கொள்வேன்? நாய் பூனை அனைத்திலும் இருக்கிறேன் என்று கூறிவிட்டனர். தந்தை கேட்கின்றார், என்னை ஞானக்கடல் என்று கூறுகிறீர்கள், பிறகு நான் என்னை இவ்வாறு எப்படி கூறிக்கொள்ள முடியும்? எவ்வளவு பொய் இருக்கிறது! யாரிடத்திலும் ஞானம் கிடையவே கிடையாது. சந்நியாசி போன்றவர்களுக்கு எவ்வளவு மரியாதை இருக்கிறது! ஏனெனில் தூய்மையாக இருக்கின்றனர். சத்தியுகத்தில் எந்த குருமார்களும் இருக்க மாட்டார்கள். இவ்வாறு மனைவியிடம் கூறுகின்றனர், உனது கணவன் தான் குருவாக ஈஸ்வரனாக இருக்கின்றார், வேறு எந்த குருவிடமும் செல்லக்கூடாது. எப்பொழுது பக்தி சத்தோ பிரதானமாக இருந்ததோ அப்பொழுது இவ்வாறு புரிய வைக்கப்பட்டன. சத்தியுகத்தில் குருமார்கள் கிடையாது.
பக்தியின் ஆரம்பத்திலும் குருமார்கள் கிடையாது. கணவன்தான் அனைத்துமாக இருந்தார். எந்த குருமார்களும் கிடையாது. இவ்விஷயங்கள் அனைத்தும் இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். சில மனிதர்கள் பிரம்மா குமார் குமாரி என்ற பெயர் கேட்டதும் பயந்து விடுகின்றனர். ஏனெனில் இவர்கள் சகோதர சகோதரிகளாக ஆக்கிவிடுகின்றனர் என்று நினைக்கின்றனர். அட, பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தையாக ஆவது நல்லது அல்லவா? பிரம்மா குமார் குமாரிகள் தான் சொர்க்கத்தின் ஆஸ்தி அடைகின்றனர். இப்போது நீங்கள் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பிரம்மா குமார் குமாரியாக ஆகியிருக்கிறீர்கள். நாம் சகோதர சகோதரிகள் என்று இருவரும் கூறுகிறீர்கள். சரீர உணர்வு விகாரங்களின் துர்நாற்றம் நீங்கிவிடுகிறது. நாம் ஒரு தந்தையின் குழந்தைகள், சகோதர சகோதரிகள். விகாரத்தில் எப்படி செல்ல முடியும்? இது மகா பாவமாகும். இவ்வாறு தூய்மையாக இருப்பதற்கான யுக்தி நாடகத்தில் இருக்கிறது. சந்நியாசிகளுடையது துறவர மார்க்கமாகும். நீங்கள் இல்லற மார்க்கத்தை சார்ந்தவர்கள். இப்பொழுது நீங்கள் இந்த சீச்சி உலகின் சடங்குகளை விட்டுவிட்டு இந்த உலகையே மறந்துவிட வேண்டும். நீங்கள் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக இருந்தீர்கள். பிறகு ராவணன் எவ்வளவு சீச்சியாக ஆக்கிவிட்டான். இதையும் பாபா புரிய வைத்திருக்கின்றார். நாம் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்திருக்கிறோம் என்பதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது என்று சிலர் கேட்கின்றனர். எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்திருக்கிறீர்கள் என்ற நல்ல விஷயத்தை தானே நாம் கூறுகின்றோம். எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்திருக்கவில்லை எனில் நிலைத்திருக்க மாட்டார்கள். இவர் தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சொர்க்கத்திற்கு வர முடியாது. பிரஜைகளிலும் குறைந்த பதவிதான் அடைவர். பிரஜைகளிலும் நல்ல பதவி குறைந்த பதவி இருக்கிறது அல்லவா? இந்த விஷயங்கள் எந்த சாஸ்திரங்களிலும் கிடையாது. பகவான் வந்து ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கின்றார். ஸ்ரீ கிருஷ்ணர் வைகுண்டத்திற்கு எஜமானராக இருந்தார். தந்தை தான் ஸ்தாபனை செய்கின்றார். தந்தை கீதை கூறியிருந்தார். அதன் மூலம்தான் இந்த பதவி அடைந்திருக்கின்றார். பிறகு படிப்பது கற்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் படித்துவிட்டு பதவி அடைகிறீர்கள். பிறகு கீதை ஞானம் படிக்க மாட்டீர்கள். ஞானத்தின் மூலம் சத்கதி கிடைத்துவிட்டது. எந்த அளவு முயற்சியோ அந்த அளவு உயர்ந்த பதவி. கல்பத்திற்கு முன் எவ்வளவு முயற்சி செய்தீர்களோ அதை செய்து கொண்டிருக்கிறீர்கள். சாட்சியாக இருந்து பார்க்க வேண்டும். ஆசிரியரையும் பார்க்க வேண்டும். இவர் எனக்கு கற்பித்திருக்கிறார், நான் இவரை விட புத்திசாலி ஆக வேண்டும். அதிக மார்ஜின் இருக்கிறது.
உயர்ந்ததிலும் உயர்ந்த நிலை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். முக்கியமான விஷயம் தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆக வேண்டும். இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா? இல்லற மார்க்கத்திலும் இருக்க வேண்டும். தந்தையையும் நினைவு செய்ய வேண்டும். பாவனம் ஆகிவிடுவீர்கள். இங்கு அனைவரும் பதீதமாக இருக்கின்றனர். இங்கு துக்கம்தான் இருக்கின்றன. சுகத்தின் ராஜ்யம் எப்பொழுது இருந்தது என்பது யாருக்கும் தெரியாது. ஹே பகவான், ஹே ராம், இந்த துக்கம் ஏன் கொடுத்தீர்கள் என்று துக்கத்தின் பொழுது கூறுகின்றனர். பகவான் யாருக்கும் துக்கம் கொடுப்பது கிடையாது. ராவணன் தான் துக்கம் கொடுப்பது. நமது ராஜ்யத்தில் வேறு எந்த தர்மமும் கிடையாது என்பதை இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். பிறகுதான் மற்ற தர்மங்கள் வருகின்றன. நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், படிப்பை கூடவே வைத்துக் கொள்ளுங்கள். மன்மனாபவ என்ற லட்சியம் கிடைத்திருக்கிறது. தந்தையை நினைவு செய்யுங்கள். தந்தையிடமிருந்து நாம் சொர்க்க ஆஸ்தி அடைந்து கொண்டிருக்கிறோம். இதை கூட நினைக்க முடியாதா? இந்த நினைவு உறுதியாக இருக்க வேண்டும். பிறகு கடைசி நிலை நல்ல நிலையாக ஆகிவிடும். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். அதிகாலையில் அமிர்த வேளையில் எழுந்து சிந்தனை செய்ய வேண்டும். பாபா எனக்கு தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கின்றார். என்னை ஞான ரத்தினங்களால் அலங்கரிப்பதற்காக இப்பொழுது பாபா வந்திருக்கின்றார். அவர் தந்தைகளுக்கெல்லாம் தந்தையாகவும் பதிகளுக்கெல்லாம் பதியாகவும் இருக்கின்றார். இப்படிப்பட்ட சிந்தனை செய்து அளவற்ற குஷியின் அனுபவம் செய்ய வேண்டும். ஒவ்வொருவரின் முயற்சியையும் சாட்சியாக இருந்து பார்க்க வேண்டும். உயர்ந்த பதவி அடைவதற்கு இடைவெளி இருக்கிறது. ஆகையால் தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆக வேண்டும். வரதானம்: விகாரமற்ற நிலையின் சக்தி மூலமாக சூட்சும உலகம் மற்றும் மூன்று உலகங்களின் அனுபவத்தினை செய்யக்கூடிய உயர்ந்த பாக்கியசாலி ஆகுங்கள். எந்த குழந்தைகளிடம் விகாரமற்ற நிலையின் சக்தி உள்ளதோ அந்த குழந்தைகளின் புத்தி சுத்தமானதாக இருக்கும். அப்படிப்பட்ட பாக்கியசாலி குழந்தைகள் எளிதாகவே மூன்று உலகங்களுக்கும் சென்று வர முடியும். சூட்சும உலகம் வரை தன்னுடைய எண்ணங்களை கொண்டு சேர்ப்பதற்கு சர்வ சம்பந்தங்களின் சாரம் நிறைந்த நுண்ணிய நினைவு வேண்டும்.
இந்த நினைவின் கம்பியானது அனைத்தையும் விட சக்திசாலியானதாகும். இதில் மாயை தலையிட முடியாது. எனவே சூட்சும உலகத்தின் பிரகாசத்தின் அனுபவத்தை பெறுவதற்காக தன்னை விகாரமற்ற நிலையின் சக்தி நிறைந்தவராக ஆக்குங்கள். ஸ்லோகன்: எந்த ஒரு மனிதன் பொருள் அல்லது வைபவங்களுக்கு வசப்பட்டு போவதுதான் துணைவனான தந்தைக்கு எண்ணங்களின் மூலம் விவாகரத்து கொடுப்பதாகும். அவ்யக்த இஷாரா. ஆன்மீக ராயல்டி மற்றும் பியூரிட்டி என்ற பர்சனாலிட்டியை தாரணை செய்யுங்கள். பவித்ரதா சங்கமயுக பிராமணர்களுடைய மகான் வாழ்க்கைக்கான மகான் தன்மையாகும். பவித்ரதா பிராமண வாழ்க்கையின் உயர்ந்த அலங்காரமாகும். எப்படி ஸ்தூல உடலில் விசேஷமாக மூச்சு விடுதல் அவசியமானதாக இருக்கின்றது. மூச்சு இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை. அப்படி பிராமண வாழ்க்கையின் மூச்சு சுவாசம் பவித்ரதா. இருபத்தி ஓரு பிறவிகளின் பலனுக்கான ஆதாரம் மற்றும் அஸ்திவாரம் பவித்ரதா. ஓம் சாந்தி.